சார் இந்த இப்போ படப்பிடிப்புக்கு வந்திருக்கீங்களா ஊருக்கு இருக்கா இல்லை பைசன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு சென்னைக்கு ஒன் மந்த் தான் போயிட்டு இருக்கு இன்னொரு ஒரு மாதம் ஷூட் எப்போ ரிலீஸ் ஆகும் இது நெக்ஸ்ட் இயர் ஆகிடும் வாழை ரிலீஸ் ஆகும் சினிமா துறை இப்போ எப்படி இருக்கு சினிமா ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்கு நல்ல விஷயமாக தான் இருக்கு

நீங்க வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பாப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அதுனால வந்து ஓடிடி அதுபாட்டுல இருக்கும் சினிமா அது தியேட்டர் எப்பவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமான்னு பாக்கு சினிமானாலே கூட்டமா பாக்குறதா அப்படிங்கறனால வந்து ம தேட்டரோட மவுஸ் குறையாது விழிப்புணர்வு காணாதான் இப்படி இப்படி இது படங்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பிருக்காங்க என்ன சொல்றது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிந்துகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயோ பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட் ஃபார்ம் அது அதை நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நடத்துறதுக்கான தேவை எங்கே இருக்குது ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புறையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை அது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அதை அது ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்றி அப்படின்ட்டு இருக்கணும் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலா ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட்ஃபார்ம்லையும் சரி அரசியல் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படி அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்ச ஒரு